வகையில் அங்கங்கு வாக்கிங் என்ற பெயரில் நடைபெற்று அரசு மருத்துவமனைகளை ஆய்வு செய்வதும், அரசு மருத்துவமனை முறையாக தரமாக பராமரிக்கிறார் என்பதை எந்த விதமான விஷயத்தையும் கேட்காம அவர் வரும்போது ஆள் இல்லைன்னா பணி நீக்கம்.
ரெண்டு போட்டு நடத்துறவங்க கம்யூனிஸ்ட்
இங்க பணி நீக்கம் யாரா பண்ணுனா அங்க இருக்கக்கூடிய கடைகள் தொழிலாளியா.
அவங்களுக்கு தேர்தலுக்கு அஜெண்டா இருக்காது.
அங்க அந்த சட்டங்களை பூரா டாக்டர் மேல ஏவப்படுறது கிடையாது.
அவங்க வேலை பார்ப்பாங்க.
மாறாக ஒப்பந்த அடிப்படையில் வேலை பார்க்கக்கூடிய செவிலியர்கள், துப்புரவு பணியாளர் மேல தான் சட்டங்கள் பாயுது. அப்போ இது போன்ற சுகாதாரத்துறை அமைச்சரின் ஆய்வு என்பது பொய்யான ஆய்வாக இருக்கிறது. ஏனென்றால் அரசு மருத்துவமனை என்பது உழைக்கின்ற மக்கள் தனது உயிரை காப்பாற்றுவதற்காக அணுக வேண்டிய கடைசி இடம் அரசு மருத்துவமனை. காசு இருக்கிறவன் தனியார் மருத்துவம் போவான். இந்த சமூகத்திற்காக, சமூகத்தின் வளர்ச்சிக்காக உழைத்து செய்யக்கூடிய தொழிலாளர்கள் த- க- வாழ்நாளை போல இழந்து கடைசியில் அரசு மருத்துவமனை தேடினால் தரமற்ற மருத்துவ சேவை வழங்கப்படுகிறது. நாங்க மருத்துவமனை எல்லாம் சுத்தம் பண்ணி தரமா வச்சிருக்கோம். ஆனால் அதை வைத்தியம் பார்க்கக்கூடிய மருத்துவரின் தகுதி என்பது பதினோரு மாதம் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருந்தது என்றால் இதை விட சமூகத்தில் மோசமான அவகேடு கிடையாது.